துலாம் ராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். வியாழக்கிழமை மஞ்சள் நிற உடை அணிந்து குரு ஹோமம் செய்யவும். கோயிலில் மஞ்சள் நிற பூக்கள் அர்ச்சனைக்கு வழங்கவும். பசுவுக்கு மஞ்சள் கலந்த உணவு தானம் செய்யவும். அது மட்டுமில்லாமல் வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி அன்று கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு புதன் குடியேறுகிறார். இதன் விளைவாக துலாம் ராசியில் ஏற்கனவே குடியிருக்கும் செவ்வாயுடன் இணைந்து புதன் செவ்வாய் யோகத்தை உண்டாக்குகிறார். நவக்கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் உண்டாக்கும் இந்த சிறப்பு யோகம் மேசம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினருக்கும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக மேசம், கடகம், துலாம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய 5 ராசியினரின் வாழ்க்கைகளில் நிதி சார்ந்த பல ஆதாயங்களை கொடுக்கிறார். துலாம் ராசியில் உண்டாகும் இந்த புதன் செவ்வாய் யோகமானது மேச ராசியினரின் ஜாதகத்தில் 7வது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. இந்த மாற்றம் ஆனது மேச ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்கும் புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. எண்ணற்ற வெற்றிகளை குவிக்க உதவி செய்கிறது. தன்னம்பிக்கைகளை மேம்படுத்துகிறது. சவால்கள் நிறைந்த பணிகளை செய்து முடிக்க உத்வேகம், உற்சாகத்தை அளிக்கிறது. செவ்வாய் கிரகத்தின் பார்வை செல்வ வரவுக்கு உதவி செய்கிறது. வியாபாரங்களில் போதுமான வருமானம் கிடைக்கும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி வீட்டில் குவிப்பதோடு உங்கள் குடும்ப உறவுகளின் ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யவும் உதவி செய்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவார். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்வார். அதேபோல் பண விஷயங்களில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். நிலம் சார்ந்த முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கும். முன்னர் செய்து வைத்த முதலீடுகள் வழியே கொள்ளை லாபம் பார்க்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதல் படி தொழில் வாழ்க்கையில் முடிவுகளை எடுக்க எதிர்பார்த்த வளர்ச்சியை காண முடியும். புதன் கிரகத்தின் இந்த பெயர்ச்சியானது துலாம் ராசியில் நிகழும் நிலையில் கூடுதல் நன்மைகளை பெறும் ராசியாக துலாம் ராசியும் பார்க்கப்படுகிறது. துலாம் ராசியினரின் மன தைரியத்தை அதிகரிக்கும் இந்த புதன் பெயர்ச்சியானது சவால்கள் நிறைந்த பணிகளை தேர்வு செய்து அதில் எதிர்பார்த்த முடிவுகளை கொண்டு வரும் வாய்ப்புகளை உருவாக்குகிறது. துலாம் ராசியினரின் ஆளுமையை மேம்படுத்தும் இந்த புதன் பெயர்ச்சியானது தொழில் வாழ்க்கையில் வெற்றி காணவும் தங்கள் துறையின் தலைவர்களாக எழுதி பெறவும் உதவி செய்கிறது. சந்திரன் செவ்வாய் கிரகத்தின் சேர்க்கை துலாம் ராசியினரின் மனநிலையை மேம்படுத்துகிறது, மனக்கவலைகளை குறைக்கிறது. மேலும் உங்கள் காதல் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறது. உங்கள் விருப்பங்களை ஏற்கும் உங்கள் காதல் துணைவி உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை அடையும் வழிகளை உண்டாக்கி தருவார். காதல் உறவில் மகிழ்ச்சிகளை நிலைநாட்டுவார். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் ஆபத்து தான். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுங்கள். முழுமையான தெளிவு கிடைக்கும் வரை போராடுங்கள். தொழில் இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் குறித்து ஆழமாக சிந்தித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கிடையே சமநிலையை உருவாக்குங்கள். எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன்படி செயல்படுங்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். நீண்ட கால வளர்ச்சிக்கு வழிவகை கிடைக்கும்.
முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஸ்க் எடுக்காமல் நம்பகமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். வரவு திருப்திகரமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் மற்றும் வீட்டு செலவுகள் காரண செலவுகள் அதிகரிப்பு வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை பெருக்க துவங்குங்கள். உறவுகளில் அன்பும் அரவணைப்பும் காணப்படும். உங்கள் பிணைப்பு வலுப்படும். துணைவியுடன் சில சமயங்களில் பிடிவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையுடனும் உணவு பூர்வமாகவும் கையாள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் பெரியவர்கள் உங்களுக்காக ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன மகிழ்ச்சிகளையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை மலர்கள் சாற்றி வழிபடலாம். இது செல்வம், அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுப்பது மிகச்சிறந்தது. மேலும் உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் வெளிப்படும். இதன் காரணமாக பல காரியங்களை சாதிப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் அல்லது லாபகரமான விஷயங்கள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உடல் ஆரோக்கியங்களில் சிறிய அக்கறை தேவைப்படலாம். குறிப்பாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சீரான உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே போதுமான அளவிற்கு தூங்க வேண்டியது அவசியம். இரு சக்கரம் அல்லது 4 சக்கரம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமை இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணங்கள் வந்து சேரும். முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதானமான முடிவுகளை எடுப்பது லாபம் தரும். கொடுத்த கடன்கள் மீண்டும் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்புகள் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சில சுப செலவுகள் ஏற்படலாம். கல்வியில் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு சென்று பயிற்சிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பு தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான சாதகமான சூழல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழலை பராமரிப்பது அவசியம். தொழில் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட நினைப்பவர்கள் தீவிர கவனம் செலுத்தலாம். கூட்டாளிகளுடன் இணக்கமாக செயல்படுவது வெற்றிகளை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதால் உறவுகள் பலப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் குறையும்.
எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட நிகழ்காலத்தில் முழுமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். மனதில் தெளிவும் ஆற்றலும் பிறக்கும். உங்களின் இயல்பான சமநிலை மற்றும் இணக்க உணர்வு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிதி நிலைமை அபரிமிதமாக இருக்கும். வளர்ச்சிக்கும் நிதி பாதுகாப்புக்கும் அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பம் அல்லது முதலீடுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். இருந்தாலும் அவை கட்டுக்குள் வரும். நிதி சீரமைப்பு மற்றும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல மாதமாகும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் நிதி சமநிலையை பராமரிக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒத்துழைத்து செல்வது அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நாளை உறுதி செய்யும். நண்பர்களுடன் பேசுவது மனதிற்கு மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பையும் அளிக்கும். வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிணைப்பு அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகள் குடும்பத்தினருக்கு அன்பானதாகவும் ஆறுதல் அளிப்பதாகவும் இருக்கும். பெற்றோர் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். ஏனென்றால் துலாம் ராசியில் கிரகங்கள் நிலை கொண்டால் அந்த வாழ்க்கை பொற்காலத்தின் கதவு திறக்கப்படும் மாதிரி இருக்கும். இவர்கள் உலகிற்கு தரும் ஒளி, அன்பு, நீதி எப்போதும் அழியாது. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் அன்பும் பரிவும் நிறைந்தவர்கள். எப்போதும் பிறரின் நலனை கவனிப்பவர்கள். சண்டையும் சத்தமிடலையும் தவிர்த்து அமைதியை மட்டுமே விரும்புபவர்கள். கலை, இசை, நடனம், ஓவியம் எதிலும் இவர்களுக்கு ஈர்ப்பு அதிகம். சமூகத்தில் பிரபலமானவர்கள். இவர்களின் நட்பு வட்டம் எப்போதும் பெரிதாகவே இருக்கும். புதுமை சிந்தனையாளர்கள். ஒரு விஷயத்தை வேறு கோணத்தில் யோசித்து அதில் தீர்வை கண்டுபிடிப்பார்கள். நயமிக்க பேச்சாளர்கள். இவர்களிடம் பேசும் திறமை அற்புதம். வார்த்தைகளால் பிறரை கவர்ந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மையப்புள்ளியாகி நிற்பவர்கள். இவர்களை அனைவரும் விரும்பாமல் இருக்க முடியாது. அவர்களின் நட்பும் கருணையும் அழகும் நியாய உணர்வும் எல்லாம் சேர்ந்து இவர்களை மனிதர்களுக்கான அன்பின் உருவம் என சொல்ல வைக்கிறது. இவர்கள் பிறருக்கு நம்பிக்கை தருவார்கள். யாராவது சோகமாக இருந்தால் துலாம் ராசிக்காரர் அருகில் வந்துவிட்டால் போதும், அவர்களின் முகத்தில் ஒளி மீண்டும் மலரும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் எதிர்காலம். இவர்களின் எதிர்காலம் எப்போதுமே பிரகாசமானது. ஏனென்றால் இவர்களின் சிந்தனை, யோசனை, சமநிலை குணமும் பிறருடன் இணைந்து செயல்படும் திறமை இவர்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று நிறுத்தும். அரசு, சட்டம், மேலாண்மை, கலை, இசை, நடனம், வணிகம் எந்த துறையில் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் பெயரை வரலாற்றில் பொற்கால அத்தியமாக பதிய வைப்பார்கள்.